ஷெர்லைன் இந்த இயந்திரங்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களுடன் கூடிய சிறிய இயந்திர கருவிகளை உற்பத்தி செய்யும் உற்பத்தியாளர் ஆகும். நாங்கள் கலிபோர்னியாவில் உள்ள எங்கள் வசதியில் அனைத்தையும் உற்பத்தி செய்கிறோம். நாங்கள் பல்வேறு அளவுகள் மற்றும் அமைப்புகளில் மேசை மில், லேத் மற்றும் சுற்றுப்பட்டைகள் உற்பத்தி செய்கிறோம். இந்த இயந்திரங்களுடன் எங்கள் உபகரணங்களை இயக்க அனைத்து தரநிலையிலான உபகரணங்களையும் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். சிறப்பு கோரிக்கையின் அடிப்படையில் தனிப்பயனாக்கப்பட்ட உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் மருத்துவம், லேசர் குத்துதல் மற்றும் ஸ்கேனிங் போன்ற பல்வேறு துறைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்படுகின்றன. ஷெர்லைன் உயர்தர இயந்திரங்கள் மற்றும் சிறந்த வாடிக்கையாளர் சேவைக்காக புகழ்பெற்றது. நாங்கள் பல காரணங்களுக்காக மாசோவை மற்ற கட்டுப்பாட்டாளர்களுக்கு மேலாக தேர்ந்தெடுத்தோம். முதன்மை காரணம், மாசோ எங்கள் இயந்திரத்துடன் வேலை செய்யும் வகையில் அவர்களின் கட்டுப்பாட்டாளர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட மாற்றங்களை செய்ய எங்களுடன் இணைந்து செயல்பட்டது. எங்கள் ஸ்பிண்டிலுக்கான நிரலாக்கத்தக்க வேகம், கட்டுப்பாட்டை. இரண்டாவது, மாசோ கட்டுப்பாட்டாளர் நாங்கள் தற்போது விரும்பும் அம்சங்களை மற்றும் எதிர்காலத்தில் நாங்கள் விரும்பும் அம்சங்களை வழங்குகிறது. யூஎஸ்பி, வைஃபை மற்றும் பிறவை. இவை அனைத்தும் எங்கள் கட்டுப்பாட்டாளருடன் நாங்கள் விரும்பும் விஷயங்கள். மூன்றாவது, நாங்கள் ஒரு சுருக்கமான ஒளி குறியீட்டாளர் தேவைப்பட்டது. அதை எங்கள் கட்டுப்பாட்டாளருடன் இணைத்தது. மாசோவை தேர்வு நன்மைகள்: ஒரு நம்பகமான நிறுவனம் எங்களுடன் இணைந்து எங்கள் வாடிக்கையாளர்களுக்கான தரமான தயாரிப்பை வழங்கியுள்ளனர்.